விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் விவசாயிகளை வந்து இன்னும் நாங்கள் நிறைய சம்பாதிக்க வைக்கிறதா எங்களுடைய இலக்கு அப்படிங்கிற அடிப்படையில் பேசுகிறாங்க. இன்றைக்கும் கூட அந்த மாதிரியான ஒரு நோக்கத்தில் தான் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். உங்களுடைய பார்வை.
இல்ல, இப்ப விவசாயத்துறையை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து இரண்டு விதமா இந்த நிதிநிலை அறிக்கையை நம்ம சொல்லலாம்.
ஓகே.
ஒண்ணு வந்து உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிற மாதிரி ஒட்டுமொத்தமா இந்தியா பூரா விவசாயத்துக்கு எதிரான ஒரு தாக்குதலை மத்திய அரசு நடத்திருக்கு இந்த நிதிநிலை அறிக்கையில.
ம்.
ஒண்ணு.
ஓ,
ரெண்டாவது, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடிங்கிறது தமிழ்நாடு. தமிழ்நாடு விஷயத்துக்கு நான் பின்னாடி வர்றேன்.
சரி.
ஒட்டுமொத்தமாங்கிறப்ப இந்த விவசாய சங்கங்கள் 13 மாசம் போராட்டம் நடத்த விவசாய சங்கங்கள் ஒரு கோரிக்கை வச்சோம் பட்ஜெட்ல.
ம்.
என்ன நாங்க கேட்டோம்னா, முதல் 8 விதமான அம்சங்கள். ஒண்ணு, ஆதார விலை.
சரி.
ரெண்டாவது, இடுபொருள் சம்பந்தமானது. இந்த ஆதார விலைங்கிறது MS Saminathan கமிட்டியுடைய ரெக்கமெண்டேஷன், அதாவது உற்பத்தி செலவோட சேர்ந்து 50% ஆதாயம் கிடைக்கிற மாதிரி இது பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில செய்த பிரகடனம்.
ம். ஓ. ஓகே.
இது ஒரு மாமாங்க ஆயிடுச்சு.
ம்.
மூணாவது பீரியடு வந்துருச்சு. இது சுத்தம் அவங்க மூன்றாவது மந்திரி சபை அமைச்ச பிறகு கூட அதை பத்தி மறந்துட்டாங்க சுத்தமா.
ம்.
அதனால அந்த குறைந்தபட்ச ஆதார விலைங்கிறது அறிவிக்கப்படல. ஒண்ணு. ரெண்டாவது, இடுபொருள் நம்ம சொல்றப்ப இந்த மின்சாரம், டீசல், அதே மாதிரி உரம், இது சம்பந்தமான சப்சிடி இடுபொருள் குறைக்கப்படும் அல்லது மானியம் அதிகரிக்கப்படும் நினைச்சோம்.
ம்.
அதை பத்தியும் இல்ல.
ஓகே.
மூணாவதாக அவங்க ஏமாத்தினது பயிர்க்கடன் ரத்து, விவசாய சாகுபடி கடனை ரத்து பண்ணுவாங்க.
ம். ஓ.
ஒரு பீரியட் இத்தனை வருஷம் இருக்கீங்களே, இவ்வளவு பாதிப்புல இருக்கமே, கிட்டத்தட்ட இந்த 2012ல இருந்து 2024 ஒரு கணக்கு பார்த்தோம்னால கூட அந்த தேசிய தரவு national crime intelligence bureau report இப்படியே கூட 1,02,000 பேர் விவசாயிகள் தற்கொலை பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓ.
அதனால நம்ம எதிர்பார்த்தது பயிர்க்கடன், சாகுபடி கடன் தள்ளுபடி செய்வாங்கன்னு நினைச்சோம், அதுவும் இல்ல.
சரி. ம்.
நாலாவதாக நாங்க எதிர்பார்த்தது பயிர் காப்பீடு, ஒரு விரிவடைந்த பயிர் காப்பீடு.
ம்.
ஏற்கனவே PM Kisan சொல்லிட்டு அதுவும் சரியா கொடுக்கறது இல்ல.
ஓ.
இந்த விரிவடைந்த பயிர் காப்பீடு சம்பந்தமாக மூச்சு விடல. அஞ்சாவதாக நாங்க வச்ச கோரிக்கைங்கிறது பொதுத்துறைய விவசாயத்துல அதிகப்படுத்தணும். இந்த அம்பானி அதானி கிட்ட ரெஃப்ரிஜரேஷன்ல இருந்து எல்லாத்தையும் கிட்டத்தட்ட தோட்டக்கலை ஹார்டிகல்ச்சர் பூரா ஒப்படைச்சிருக்காங்க. அதனால பொதுத்துறையோட பங்களிப்பு அதிகம் எதிர்பார்த்தோம், அதை பத்தி இல்ல.
ம்.
ஆறாவதாக நாங்க எதிர்பார்த்தது ரேகா திட்டம், 100 நாள் வேலை திட்டம். இந்த 100 நாள் வேலை திட்டத்தை விவசாயத்துக்கு முழுமையா பயன்படுத்தணும், 100 நாளை 200 நாள் ஆக்கணுங்கிற ஒரு கோரிக்கை நாங்க முன் வச்சிருந்தோம்.
ஓகே. ம்.
அதை பத்தியும் அவங்க ஒண்ணுமே சொல்லவே இல்லை. ஏழாவதாக நாங்க எதிர்பார்த்தது, தொடர்ந்து நாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அந்த லேண்ட் டு the tillers, உழுபவனுக்கே நிலம்ங்கிறது மாதிரி லேண்ட் டு the corporate கம்பெனியா அவங்க மாத்திட்டாங்க.
ஓகே.
கிட்டத்தட்ட இந்த அதாவது உழுபவனுக்கு நிலத்தை கொடுங்க, கார்பரேட் கம்பெனிக்கு கொடுக்காதீங்கிற ஒரு கோரிக்கை நாங்க வச்சோம்.
ம்.
எட்டாவதாக நாங்க எதிர்பார்த்தது என்ன சொன்னா, வரி விதிப்புங்கிறது விவசாயத்துக்கு வரி விதிப்பு இன்னும் குறைங்க, வேணும்னா கார்பரேட் கம்பெனிகளுக்கு வரி விதிப்பு அதிகப்படுத்தணும். 8 சம்பந்தமாகவும் அவங்க மூச்சே விடல. இது ஒட்டுமொத்தமா இந்திய விவசாயத்துக்கு எடுக்கப்பட்ட அநீதி.
ஓ. ஓகே.
ரெண்டாவது, தமிழ்நாட்டுக்கு வந்தோம்னா, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க என்னன்னு சொன்னா, இது வந்து தொடர்ந்து இயற்கை நேஷனல் டிசாஸ்டர்ங்கிற தேசிய பேரிடர் நிதி, ஒவ்வொரு தடவையும் வந்து போன வருஷமே எடுத்துக்கிட்டோம்னா 2023 வெள்ளம் வந்துச்சு, வறட்சி வந்துச்சு, புயல் வந்துச்சு.
ஆமாம்.
இது பூரா மத்திய குழு ஹெலிகாப்டர்ல வரும். ஒரு 4-5 ஆபீசர் வருவாங்க, தொந்தியா அங்கேருந்து வருவாங்க. வந்து அங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பங்களாவில, அரசாங்க டூரிஸ்ட் பங்களாவில தங்க வேண்டியது, காலைல டிஃபன் சாப்பிட வேண்டியது, ஹெலிகாப்டர்ல சுத்தி சுத்தி வர வேண்டியது. மத்திய குழு வந்து நாங்க போய் நெல்லு களத்தை கதிர் அறுத்த களத்திலேயே நாங்க நிற்போம், வருது வருதுன்னு மானத்தை பார்த்துக்கிட்டு நிற்போம். அப்புறம் அதுக்கு பிறகு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு மனு வாங்குவாங்க. இவ்வளவையும் கொண்டு போய் பேப்பர் பேப்பரா வாங்கிட்டு போய் எழுதி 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 கணக்கு புள்ள மாதிரி எழுதி எழுதி பேப்பரை கொண்டு போய் வச்சுக்கிட்டு ஒரு சல்லி பைசா அறிவிச்சீங்களா?
ம். சரி.
ஏதாவது ஒரு பைசா நீங்க இப்ப இயற்கை பிரதமர் மோடி அவரு மாஞ்சி மாஞ்சி தமிழ்நாட்டுக்கு 12 தடவை வந்தாரு.
ம்.
பத்தாவதுக்கு இந்த பாண்டியன் சபையில் இருக்கக்கூடிய இப்ப நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு நிதிநிலை அறிக்கை கொடுத்தாங்க. நம்ம தமிழ் மொழி பேசுற கண்ணகி அவங்க பாண்டியன் சபையில பேசுறது தமிழ் மொழி தான். தமிழ் தெரிஞ்ச நிர்மலா சீதாராமன் அவங்க படித்தது நிதிநிலை அறிக்கை இல்ல, அது அநீதி அறிக்கை. அது படிச்ச தமிழ்நாட்டுக்கு இழைக்கப்பட்ட அநீதி. ஒரு சல்லி பைசா கொடுக்கல மாற்றாந்தாயா கண்ணகி பிறந்த முன்னில நிர்மலா சீதாராமன் ஒரு மாற்றாந்தாயா இங்க நடக்காங்க, துரோகம் பண்றாங்க.
ம். ஓ. ஓ.
தமிழ்நாட்டுல நீங்க வந்து பாத்தீங்க, எல்லாரும் மத்திய அமை குழு போய் இந்த மாதிரி பாதிப்புன்னு அறிக்கை கொடுத்துச்சு.
ம்.
அவர் பத்தாவதுக்கு அந்த நட்டா கிட்டா எல்லாம் வந்துச்சுங்க.
ம்.
எல்லாம் லோட்டா லோட்டாங்க வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பணம் தர போறோம், நிதிநிலை அறிக்கை பண்றோம், உங்களுக்கு உதவி பண்றோம் சொல்லி பட்ட நாமத்தை போட்டிருக்காங்க.
ஓகே.
நீங்க நாங்க என்ன சொல்றோம், நீங்க உத்தரகாண்டுக்கு கொடுங்க, நாங்க வேண்டாம்னு சொல்லல.
எஸ்.
நீங்க சிக்கிமுக்கு கொடுங்க, நாங்க வேணாம்னு சொல்லல. நீங்க ஹிமாச்சல பிரதேசத்துக்கு கொடுங்க, வேண்டாம்னு சொல்லல.
ம்.
ஓட்டு உங்களுக்கு தான் போட்டாங்கன்னு சொல்லி நீங்க ஆந்திராவுக்கு அள்ளி கொடுங்க, அதெல்லாம் கிள்ளி, அது வேற விஷயம். ஆனா எங்களுக்கு ஏன் கொடுக்கல? எங்களுக்கு தர வேண்டிய நிதிய
இல்ல நிச்சயமா ஜீவகுமார் சார், அதாவது ரொம்ப நியாயமான ஒரு பார்வை, நியாயமான கோரிக்கை தான். நீங்க சொல்ற விஷயங்கள் எல்லாம் அந்த காட்சிகளாக அப்படியே விரியுது கண்ணுக்குள்ள. நம்ம இன்னும் அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, 1 கோடி விவசாயிகளுக்கு நாங்க இயற்கை விவசாயம் செய்ய பயிற்சி தர்றோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. வேளாண் துறையில உற்பத்தி திறனை அதிகரிக்க கவனம் செலுத்துவோம் அப்படின்றாங்க. விவசாயத்துறையில நவீனத்துவம் புகுத்தப்படும் அப்படின்றாங்க. புதிய அதிக மகசூல் தரும் 109 உரங்கள் விவசாயிகளுக்கு வழங்கப்படும்ன்றாங்க. அப்ப இதெல்லாம் விவசாயிகளுடைய உற்பத்தியை அதிகரிப்பதற்கான ஒரு முயற்சியா நீங்க பார்க்கலையா?
இப்ப இந்த 1 கோடி இயற்கை விவசாயத்தை எடுத்துக்குவோம்.
சரி.
இப்ப நாட்டோட மக்கள் தொகை ஒரு 140 கோடின்னு வச்சா 140 கோடின்னா ஒரு 40 கோடி பேர் 3ல் 1 பங்கு விவசாயம் பாக்குறோம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட, இப்ப இந்த 40 கோடி இன்னைக்கு வந்து காலநிலை மாற்றம் ஒரு பெரிய சவாலா வந்துட்டு இருக்கிறப்ப உலகம் பூராவுமே இயற்கை விவசாயத்தை நோக்கி போறப்ப அது ஒரு இன்னிவிட்டபிள் ஆயிடுச்சு.
ம். சரி. ஓகே.
அதனால இயற்கை விவசாயங்கிறது இவங்க என்னமோ பெரிய கண்டுபிடிப்பு அல்ல. அது இயற்கை விவசாயங்கிறத நோக்கி உலகம் தள்ளப்படுது.
ஓ.
கோவிட் பெருந்தொற்றுக்கு பிறகு, அந்த பேரிடர் கொரோனாவுக்கு பிறகு இயற்கை விவசாயத்தை நோக்கி உலகமே உந்தி தள்ளப்பட்டு இருக்கு.
ம்.
அப்போ இயற்கை விவசாயம் வருது.
ஓகே. ம்.
இந்த 40 கோடி பேர்ல நீங்க 1 கோடி பேரை விவசாயம் செய்ய வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இயற்கை விவசாயம் அவ்வளவுதான். நீங்க இது ஒரு பெரிய சாதனை. 1 கோடி பேருக்கு நீங்க சொல்றீங்க 40 கோடியில.
ஓ.
இந்த 1 கோடி பேருக்கும் நான் கேட்கிறேன், இப்ப கந்தக சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து, தலைச்சத்து. இப்ப நீங்க வந்து சல்பேட்டு கரிம விவசாயம் இருக்கு, சல்பேட்டு, யூரியா, டைஅமோனியம் பாஸ்பேட்டு, அது கரிம விவசாயம்.
ம் ம்
இந்த இயற்கை விவசாயத்துக்கான சந்தைக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? இதுக்கு இந்த சத்து இல்ல, இப்ப மண்புழு உரம் தயாரிக்கலாம், அல்லது இது இயற்கை எருவிடுதல்.
ஓகே.
ஆடு மாடு இருக்கு. இப்ப நீங்க வந்து ஏறினும் நன்றாம் எருவிடுதல்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி இதெல்லாம் இந்த தடவை அந்த மாதிரி மறந்துருச்சு.
ம்
திருவள்ளுவரை அதிகம் பார்லிமெண்ட்ல உச்சரிச்சு இருந்தது நிர்மலா சீதாராமன் தான். திருவள்ளுவரே அது மறந்துருச்சு. இப்ப அது ஒளிய வைக்குது திருவள்ளுவரை.
எஸ். ம்
அந்த எருவிடுதல்னு சொன்னா அதுக்கு கால்நடை வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், மாடு வளர்க்கணும், இந்த தீவனங்கள் தேவை.
ஓ
அதுக்கு ஏதாவது நீங்க ஆடு அதுக்கு ஏதாவது நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கீங்களா?
ஓகே.
அல்லது மண்புழு உர தொழிற்சாலை வைக்கிறதுக்கு பண்ணிருக்கீங்களா?
ம்
இயற்கை அது என்ன வார்த்தை ஏமாத்துறீங்க. அதாவது வார்த்தைய வந்து நீங்க வந்து தேன் தடவி ஒரு விஷத்தை கொடுக்குறீங்க. இயற்கை விவசாயம் நீங்க சொல்றது பொய், மோசடி, ஃப்ராடு.
ஓ ஓகே.
அதே மாதிரிதான் நாங்க சொல்றோம். இன்னும் சொல்ல போனா டிஜிட்டல் மயம். என்ன டிஜிட்டல் மயம்?
எஸ்.
இது வரைக்கும் விவசாயிக்கான எதுவுமே தற்கொலை பண்ணிக்கிற விவசாயிக்கு அவனுக்கு கட்டுப்படியான விலையை உங்களால கொடுக்க வக்கு இருக்கா?
ம்
முதல்ல அவன் கேட்க நீங்க எது எல்லா விலையும் சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லா விலையும் ஏறுது.
ஓகே.
ஒரு விவசாயிக்கு இது வரைக்கும் அவன் சந்தையில் அவனுக்கு சரியான சந்தை பொருள் கிடைக்கல.
ம்
அப்ப இந்த டிஜிட்டல் மயங்கிறது என்ன ஏமாத்துறீங்க அது?
ஓகே.
அதே மாதிரிதான் இவங்க சொல்லிக்கூடிய அத்தனை விஷயமுமே வந்து அதை செய்ய போறேன் இதை செய்ய போறேன்னு இந்த வான வேடிக்கை காமிக்கிறாங்களே ஒழிய ஆக்கப்பூர்வமான அறிவிப்பு எதுவுமே இல்லை.
Right sir.
இது.
நிச்சயமா ஜீவகுமார் சார், அதாவது ஒரு ஒட்டுமொத்த இந்திய விவசாயிகளுடைய ஒரு குரலாக தான் உங்களுடைய அந்த கருத்துக்களையும் நம்ம பார்க்கிறோம். ஒன்றுமே இல்லை, விவசாயிகளை ஏமாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை ரொம்ப ஆணித்தரமாக அழுத்தமாக நீங்கள் சொன்னீங்க. உங்களுடைய கருத்துக்களை பயன்படுத்துவதற்கு நன்றி ஜீவகுமார் சார்.